ஏன் சாமி சித்திரவதை வர்றீங்க? எங்களை விடுங்க சாமி. நாங்கள் வாடி சாமி இருக்கோ இல்லையோ, ஏதோ பயந்து போய் நாங்கள் ஐயோ சாமி கண்ணை குத்திரோம், நம்ம தப்பு பண்ணான்னு பிள்ளைகளை பயமுறுத்தி விட்டுருக்கோம். அதனால் அவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் அங்கிட்டு போகாத, கிணறு இருக்கு, எட்டி பார்த்தோன்னா பேய் வந்து ஒன்று கண்ணை குத்தி போடுவோம், பிடிச்சி போடுவோம் அப்படின்னு சொன்னதுனால சின்ன குழந்தைகளை பத்திரமா பார்த்து வச்சிருக்கேன். அதனால சொல்லி நாங்கள் வாழ்ந்துக்கிறோமே. என்ன சாமி எங்களை கோவப்படுத்தாதீங்க சாமி, மாலை போட்டுக்கங்க சாமி, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கணும், ஒரு மாதத்து வரையும். அது தாண்டி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. போயிட்டு வந்துடுறேன். எனக்கு கருப்பனை உள்ளே ஏற்றிடாதீங்க, கருப்பனை வரக்கூடாதுன்னு நான் நேட்டிருக்கேன். பெரியார் நம்ம தாத்தாவை பற்றி பேசு, வரலாற சொல்லு, அசிங்கப்படுத்தாங்க சாமி. சரணம் ஐயப்பா, அரோகரா கந்தா, தெரிஞ்சும் தெரியாமல் செய்த தவறுக்கு என்னை மன்னிக்கவும்.
வணக்கம் ஐயா. விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு 20 பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்தவன 20 சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏட கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. அடிச்சு நான் இப்ப இங்க இங்க நெஞ்சு வலிக்குது. இது யாருக்கு? நான் விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரங்க தாயா. நான் ஒரு தவறும் போடல. இன்ஸ்டாகிராம்ல எல்லா சாமி ஒண்ணுன்னு தான் சொன்னேன். இதுக்காக நீ இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். 20 பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. முடியல.
கொஞ்சம் சத்தம் போட சத்தம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற நபர் வந்து vanakkam da mapla அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூபர். இவர் வந்து ஸ்டார்டிங்லேயே vanakkam da mapla அப்படின்னு தான் சொல்லுவார். ஐயப்ப சாமியை இழிவுபடுத்தி பேசிய இசைவாணி அப்படிங்கிற ஒரு பாடகியை அவர் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாரு. அந்த பெண்ணுக்கு எதிராக எப்படி நீ வீடியோ போடுவ அப்படின்னு அவர் நேரில் சென்று கொலை மிரட்டல் விடுக்கும் காட்சி. தமிழ்நாட்டில் நிலைமை வந்து எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு, தமிழ்நாட்டின் நிலைமை எந்த இடத்திற்கு வந்துள்ளது என்று பார்த்தீர்களா? நடுநிலை ஹிந்துக்களே, நடுநிலைவாதிகளே, இந்த வீடியோவை பார்த்து விழித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாளை உனக்கும் உரிமை இருக்காது உன் சாமியை கும்பிட. இவர் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து உள்ளார், இவரை அடித்துள்ளனர். இந்த வீடியோவை அதிகமாக பகிருங்கள், இவர்கள் கைது செய்யப்படும் வரை அப்படின்னு ராணுவ வீரர் குருமூர்த்தி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. இதுல முக்கியமா ஐயப்ப சாமியை திட்டினதுக்காக, ஐயப்ப சாமிக்கு தவறா பாடல் போட்டதுக்காக இசைவாணியை வந்து நம்ம vanakkam da mapla வந்து கடுமையாக கண்டித்து வீடியோ போட்டிருக்காரு. இதுல இஸ்லாமியர் எங்கேருந்து வந்தாரு? இஸ்லாமியர் வந்து இந்த வணக்கண்டா மாப்பிளவை அடிச்சு அந்த இடத்த விட்டு துரத்துறாரு அப்படின்னா இதுல இஸ்லாமியர்கள் எதற்காக உள்ள வரணும் அப்படிங்கறத எங்களோட கேள்வி. எங்களுடைய ஐயப்ப சாமியை, எங்களுடைய கடவுளை தவறாக பேசிட்டா, தவறாக பாடிட்டான்னு நாங்க கடுமையா கண்டனம் தெரிவிச்சா இஸ்லாமியர்கள் எதுக்கு வரீங்க, விடுதலை சிறுத்தை கட்சிகள் எதுக்கு வரீங்க அப்படிங்கறத நம்மளுக்கு டவுட்டு. முக்கியமா ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஹிந்து மதத்தை, ஹிந்துக்களை, ஹிந்து கடவுள்களை அழிப்பதற்கு திட்டம் தீட்டி இருக்கிறீர்களா அப்படிங்கிறத இந்த வீடியோ பாக்குறப்ப நடுநிலை ஹிந்துக்களே தயவு செஞ்சு விழித்துக் கொள்ளுங்கள். எப்படி இஸ்லாமியர், அந்த இஸ்லாமியர் விடுதலை சிறுத்தை கட்சிகளோட சேர்ந்து அந்த வணக்கண்டா மாப்பிள்ளைய அடிச்சு துரத்துறாருன்னா எந்த அளவுக்கு ஹிந்துக்கள் மேலேயும் ஹிந்து கடவுள்கள் மேலேயும் அவங்களுக்கு அந்த இஸ்லாமியருக்கு வெறி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வணக்கம்டா மாப்பிளமே அவர் மாலை போட்டிருக்காரு, ஒரு ஐயப்ப பக்தரா மாலை போட்டிருக்காரு. அவரை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி அவரை வந்து அடிச்சிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. அந்த இடத்த விட்டு அவரை வந்து அடிச்சே துரத்திருக்காங்க. எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இப்படி சீர்கெட்டு போய் கிடக்கு. தயவு செஞ்சு காவல்துறை அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களை பேசவே இல்லை.
உனக்கு மட்டும் கடவுள் கிடையாது.
கடவுள் எல்லாருக்கும் கடவுள்.
எங்க தலைவர் பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா.
என்ன நீ பெரிய ஆள் நினைக்கிறியா? நீ பெரிய ஆள் நினைக்கிறியா?
நாங்க வந்து எல்லாரும் நாங்க வந்து அப்படி வந்து ஏன் தலைவர்
மரியாதை போயிடும்.
நீ கேஸ் பண்ணு, நீ கேஸ் பண்ணு. வெளியே வாரேன், நான் பயமா வெளியே வாரேன்.
ஆளை வெளியே திட்டா.
வெளியே வாரேன், பயமா.
ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியேறா. வாங்க, என்ன வெளியே திட்டா.
போங்க, போய் வாழ.